வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான கருத்தையும் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி கொஞ்சம் இணைச்சு பார்க்க போறோம். அதாவது காதல் உணர்வு ரொம்ப தீவிரமாகும் போது ஒரு மனநிலை வரும்ல, நாணுத்துறவுரைத்தல்னு பேரு. வெக்கத்தை விட்டுடுறது. அதையும் இப்ப நாம கேள்விப்படுற இந்த Love Guru Bot மாதிரி விஷயங்களையும் வச்சு இது எப்படி இன்னைக்கு பொருந்ததுன்னு கொஞ்சம் ஆழமா அலசலாமா?
சரி, முதல்ல அந்த நாணுத்துறவுரைத்தல் அப்படின்னா என்னன்னு பாத்துருவோம். திருக்குறள்ல காமத்து பால்ல வர்ற ஒரு அதிகாரம் இது. காதல் பயங்கர தீவிரமா ஆயிடுச்சுன்னா ஒருத்தர் தன்னோட இயல்பான வெட்கம், அப்புறம் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த தயக்கம், இதெல்லாம் விட்டுடுற நிலை. அதாவது உணர்ச்சியோட வேகம் சமூக கட்டுப்பாடுகளை தாண்டி போயிடுது. இது ஒரு மனநிலை மாற்றம்தான். சொல்லப்போனா கட்டுப்பாட்டை இழக்கிறது.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான உணர்ச்சி நிலை பத்தி தான் குறள் பேசுது. அந்த காலத்துல இது வேற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? ஒருவேளை நேரடியா காதல் சொல்றதா இருக்கலாம். ஆனா நீங்க சொன்ன அந்த விஷயம், இந்த Love Guru Bot பத்தி, அது எப்படி இதோட இணையுது? முதல்ல இந்த Love Guru Botனா என்ன, கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இந்த Love Guru Bot அப்படிங்கிறது ஒரு AI, அதாவது செயற்கை நுண்ணறிவு. காதல் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், இதுக்கெல்லாம் அட்வைஸ் கொடுக்கறதுக்காக செஞ்ச ஒரு டூல். நம்ம பிரச்சனைய சொன்னா அது சில பதில்கள், வழிகாட்டுதல் கொடுக்கும். இப்போ பாருங்க, ஒரு பக்கம் தீவிர உணர்ச்சியில கட்டுப்பாக போகுது, இன்னொரு பக்கம் அதே மாதிரி ஒரு நிலையில உதவிக்கு ஒரு டெக்னாலஜியை தேடுறோம். இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? இல்ல இது வேற வேறயா? இதுதான் நாம யோசிக்க வேண்டிய பாயிண்ட்.
ஓ, புரியுது. அப்போ நாணுத்துறவுரைத்தல்ங்கிறது மனசுக்குள்ள இருந்து வர்ற ஒரு உடைப்பு, கட்டுப்பாடு போகுது. ஆனா இந்த லவ் குரு பாட்டை யூஸ் பண்றதுங்கிறது அதே மாதிரி உணர்ச்சி வேகத்துல இருந்தாலும் வெளியில இருந்து ஒரு சப்போர்ட் தேடுற மாதிரி இருக்கு, அப்படிதானே? இது கொஞ்சம் முரணா இல்லையா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான வேறுபாடு. குறள் சொல்ற அந்த நாணுத்துறவுரைத்தல் ஒரு உள்நிலை விஷயம், இன்டர்னல் ஸ்டேட். வெட்கம், தயக்கம் இதெல்லாம் தாண்டி உணர்ச்சி பொங்கி வருது. ஆனா இந்த லவ் குரு பாட்டை தேடி போறது ஒரு வெளிப்படையான செயல், எக்ஸ்டர்னல் ஆக்ஷன். உணர்ச்சிகள் குழப்பமா இருக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு வெளியில ஒரு வழிகாட்டல் தேடுறோம். ஒரு வகையில பார்த்தா குறள் சொல்றதுக்கு இது நேர் எதிரா கூட தெரியலாம். ஏன்னா அங்க கட்டுப்பாட்டை விடறோம், இங்க கட்டுப்பாட்டை கொண்டு வர உதவி கேக்குறோம்.
அப்போ இது நவீன கால நாணத்துறவுரைத்தல்னு சொல்ல முடியுமா? இல்ல இது டோட்டலா வேறயா? ஒருவேளை அந்த அடிப்படை உணர்ச்சி, அதாவது தீவிரமான காதல், அந்த உணர்ச்சி வசப்படுதல், அது ஒன்னா இருக்கலாம். ஆனா அதை வெளிப்படுத்துற முறை மாறிடுச்சா காலத்துக்கு ஏத்த மாதிரி?
இது ஒரு நல்ல கேள்வி. ரெண்டுக்குமான கனெக்ஷன் எங்க இருக்குன்னா, அந்த தீவிரமான உணர்ச்சி நிலையில தான். அந்த நிலைமையில ஒருத்தர் இயல்பா இருக்கிற கட்டுப்பாடுகளை மீறுறார். அந்த காலத்துல அது நேரடியான செயல்ல தெரிஞ்சது. இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் கருவி கிட்ட போய் நம்ம பிரச்சனைய சொல்றதும் ஒரு விதத்துல இயல்பு நிலையிலிருந்து மாறுறது தானே. அதாவது மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம ஒரு மெஷின் கிட்ட அட்வைஸ் கேக்குறது. அதுவும் ஒரு வகையில அந்த வெக்கத்தை, அந்த நாணத்தை துறக்கிறது மாதிரி தானோ? ஆனா நோக்கம் வேற. ஒன்னு வந்து உணர்ச்சி வேகத்துல கட்டுப்பாட்டை துறப்பது, இன்னொன்னு உணர்ச்சியை கட்டுப்படுத்தவோ இல்ல புரிஞ்சுக்கவோ ஒரு வழிய தேடுவது.
சரி, அப்போ நாம இன்னைக்கு பார்த்த வரைக்கும் நாணுத்துறவுரைத்தல் அப்படிங்கிறது காதல் ரொம்ப ஜாஸ்தியாகி வெட்கத்தை விட்டு கட்டுப்பாட்டை இழந்து தீவிரமா வெளிப்படுற ஒரு மனநிலை. ஆனா இன்னைக்கு நாம பார்க்கிற Love Guru Bot மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறதுங்கிறது அதே மாதிரி உணர்ச்சி குழப்பங்களை சமாளிக்க ஒரு வழி தேடுற செயல்.
ஆமா, இது உங்களை யோசிக்க வைக்கும். இந்த டிஜிட்டல் காலத்துல தீவிரமான உணர்ச்சிகளை நாம எப்படி கையாள்றோம்? எது உங்களுக்கு நவீன கால நாணுத்துறவுரைத்தல் மாதிரி தோணுது? மனசுல இருக்கிறத அப்படியே சோஷியல் மீடியாவுல கொட்டுறதா, இல்ல இது மாதிரி ஒரு ஏஐ கிட்ட போய் வழிகாட்டுதல் கேக்குறதா? எதுல உண்மையான உணர்ச்சி வெளிப்பாடு இருக்கு?
இதோ உங்களுக்காகவே ஒரு கேள்வி. குறள் சொன்ன மாதிரி உணர்ச்சிகளோட வேகத்துல நம்ம கட்டுப்பாட்டை இழக்கிற அந்த இயல்பான மனுஷத்தன்மைக்கும், ஒரு Love Guru Bot மாதிரி கணக்கிட்டு வர்ற ஒரு சிஸ்டமேட்டிக் அட்வைஸை நம்பி இருக்கிறதுக்கும் இதுக்கு நடுவுல என்ன இருக்கு? ஒருவேளை இந்த டெக்னாலஜி அந்த உண்மையான சில நேரம் குழப்பமான மனுஷ உணர்வுகளை முழுசா அனுபவிக்க விடாம அதை கட்டுப்படுத்த மட்டும் உதவுதா? இல்ல உணர்ச்சிகள் நம்ம கையை மீறி போகும்போது உதவி தேடுறதுக்கு இதுதான் இந்த 21ஆம் நூற்றாண்டோட வழியா? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.